ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். 2026 முதல் சூரிய கிரகணமானது நடைபெற இருக்கு. வானில் தோன்றக்கூடிய நெருப்பு வளையம் இந்தியாவில் பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா அப்படிங்கிறதையும், இந்த சூரிய கிரகணம் ஏற்படக்கூடியதுனால ஒவ்வொருவர் ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக கன்னி ராசி நேயர்களுக்கு இருக்கும். ஸோ கன்னி ராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறத பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மாசி அமாவாசைங்க. இன்னைக்கு இந்த மாசி அமாவாசையில் கிரக ரீதியாக சில பரிகாரங்கள் செய்தீங்கன்னா உங்களோட லைஃப்பில் நிறைய முன்னேற்றம் ஏற்படும். அதனால் அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ பிப்ரவரி 17ஆம் தேதி 2026ஆவது ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. இந்த அரிய நிகழ்வு அண்டார்டிகாவில் தெரியும். இந்த கிரகணங்கள் குறித்து முக்கிய தகவல்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. வானிய நிகழ்வுகளில் ஆண்டுதோறும் கிரகங்களுடைய மாற்றம், சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் நிகழ்வது வழக்கமான ஒன்று தான். அந்த வகையில் 2026 ஆண்டுக்கான முதல் வானிய நிகழ்வாக பிப்ரவரி 17ஆம் தேதி இன்னைக்கு பிரம்மாண்டமான நெருப்பு வளைய சூரிய கிரகணமானது தோன்ற இருக்கு. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமான இந்த அரிய நிகழ்வு முதன்மையாக அண்டார்டிகா கண்டத்தில் உள்ள 2 அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்களிலிருந்து தெளிவாக தெரியும். இந்திய நேரப்படி இந்த கிரகணம் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு மதியம் 12:31 மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டு இருக்கு. அண்டார்டிகாவை தவிர்த்து அர்ஜென்டினா மற்றும் தென் அமெரிக்காவின் சில பகுதிகளில் சூரிய உதயத்திற்கு பிறகு இதன் பகுதி நேர கிரகணத்தையும் காண முடியும். இருப்பினும் இந்தியா உள்ளிட்டின் உலகின் பிற பகுதிகளை இந்த கிரகணத்தை காண முடியாது. ஆனாலும் கிரகண தோஷம் ஏற்படுது. இன்னைக்கு வளைய சூரிய கிரகணம் தான் நடைபெறுது. வளைய சூரிய கிரகணம்னா என்னங்கிறது பார்க்கலாம் வாங்க. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படுது. ஆனால் சந்திரன் பூமியை விட்டு தொலைவில் இருக்கும்போது அதன் அளவு சூரியனை விட சிறியதாக தோன்றும். அந்த நேரத்தில் சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்காம அதன் மைய பகுதியை மட்டும் 96% மறைக்கும். இதனால் சூரியனுடைய விளிம்பு பகுதி மட்டும் ஒரு பிரகாசமான மோதிரம் அல்லது நெருப்பு வளையம் போல காட்சியளிக்கும். இந்த மாதிரி கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பது பாதுகாப்பானது அல்ல. பிரத்யோக சூரிய கிரகண கண்ணாடிகளை பயன்படுத்தி மட்டுமே இதை பார்க்க வேண்டும். இந்த நெருப்பு வளைய காட்சி அதிகபட்சமாக 2 நிமிடங்கள்லேருந்து 20 வினாடிகள் வரை நீடிக்கும். இது போர்பஸ் அறிக்கை என்று அழைக்கப்படுது.
விஞ்ஞானிகளுடைய கருத்துப்படி கிரகங்கள் எப்போதும் ஜோடியாகவே நிகழும். இந்த சூரிய கிரகணம் நிகழ்ந்த 2 வாரங்களுக்கு பிறகு ஒரு முழு சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. இது அமெரிக்கா உள்ளிட்ட வட அமெரிக்கா பகுதிகளில் தெளிவாக தெரியும். இந்த மாதிரி இன்னைக்கு கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெறுவதை பற்றி டீட்டெயில்டாக இதெல்லாம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ கிரகணத்தினால உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை வந்து இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கன்னி ராசி உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அறிவு, ஆற்றல், வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு மாசி மாத கிரகண அமாவாசையிலிருந்து யோகமான நாட்களாக இருக்கும். சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் வாழ்வில் புதிய பாதை தெரியும். நடக்காது முடியாது என நீங்கள் கைவிட்ட வேலைகளை மீண்டும் கையில் எடுத்து ஆதாயம் காண்பீங்க. உங்களுக்கு இருந்த எல்லா சங்கடம், நெருக்கடி, பிரச்சனை எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு மாறும். எல்லாமே ஒரு முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு ஏற்பட்ட சங்கடம் விலகும். பெண்களுக்கு உடல்நல மனநிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை உண்டாகும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சி வெற்றி பெறும். சொந்த வீடு, வாகனம் என்ற கனவு நனவாகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களுக்கு இந்த நேரத்தில் மனம் மாறுவாங்க. வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. புதிய தொழில் தொடங்குவதற்காக அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். சிலர் சொந்த வீட்டில் பால் காய்ச்சுவீங்க. வராமல் இருந்த பணம் வரும். கொடுக்கல் வாங்கல் சீராகும். மனதில் இருந்த சங்கடம் விலகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு மாற்றமானது உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்படுங்க. அப்புறம் அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்கு குறிப்பிடப்படுக்குது. மனதில் தெளிவும் செயலில் உறுதியும் கொண்ட உங்களுக்கு மாசி அமாவாசை கிரகணத்திலிருந்து அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி எல்லாம் விலகும். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுடைய நிலை உயரும். சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சூரியன் ராகு வந்து சனி சஞ்சரிப்பது உங்களுக்கு ரொம்ப முன்னேற்றமாக இருக்கும். செவ்வாயை சஞ்சரிப்பதால் எடுத்த காரியங்களை வெற்றி உண்டாகும். தொழில முன்னேற்றம் அடைவீங்க. தள்ளி போன வேலைகள் முடிவிற்கு வரும். பொருளாதார நிலை உயரும். உடல்நிலை சீராகும். மருத்துவ செலவு குறையும். சுய தொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விற்பனையில் இருந்த மந்த நிலை மாறும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தம்பதியர் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நிலை உருவாகும். சட்ட சிக்கல்களால் முடங்கிய தொழில் மீண்டும் செயல்பட தொடங்கும்.
அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். அசாத்தியமான துணிச்சலும் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உருவாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. வேலை தேடக்கூடிய முயற்சியில் எதிர்பார்த்த தாள்கள் வரும். வியாபாரம் தொழிலில் இருந்த எதிர்ப்பு விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களிடமே சமாதானம் பேசுவதற்கு வருவாங்க. உடல் பாதிப்பு விலகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை உருவாகும். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கலைஞர்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் மூலதானமாக கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு மாசி அமாவாசை கிரகணத்திலிருந்து நன்மைகள் நடைபெற போகுது. கடந்த நாட்களில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியான செவ்வாய் சத்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலைகள் வெற்றியாகும். நினைத்த காரியங்கள் நடந்தேறும். பொருளாதார நிலை உயரும். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். வம்பு வழக்குகளால் சங்கடப்பட்டு வந்த நிலை மாறும். குடும்பத்திற்குள் நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். செய்து வரக்கூடிய தொழில் ஆதாயம் கூடும். எதிர்ப்பு போட்டி என்ற நிலையெல்லாம் மாறும். சூரியன் ராகு சஞ்சார நிலைகளும் சாதகமாக இருப்பதால் உங்கள் வாழ்வின் நீண்ட நாள் கனவுகள் இப்போது நிறைவேறும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைப்பதோடு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். செல்வாக்கு உயரும். வயதானவர்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். பெண்களுக்கு இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உங்களுக்கு உயரும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். வேலைக்காக முயற்சி செய்து வருபவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் நல்லதாக அமையும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மையாகும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரகணத்திலிருந்து என்ன மாதிரியான பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். அப்புறம் இன்னைக்கு மாசி மாத அமாவாசைங்கிறதுனால முன்னோர்களை வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கு சொல்ல போகிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை நாள் அன்னைக்கு முன்னோர்களை ஆராதனை தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்தால் பித்திருக்களுடைய ஆசையை பெற முடியும். இன்னைக்கு மாசி மாத அமாவாசையானது கிரகண நாளாக வந்திருக்கிறது. பித்திருக்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கக்கூடிய காலமாகும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பித்திருக்களை நினைத்து அன்னம் அல்லது தண்ணீரை தானம் செய்தால் 11,000 ஆண்டுகள் பித்திருக்களை திருப்தி செய்த பலன் நீங்கள் பெற முடியும். ஆக்சுவலி இன்னைக்கு மாசி அமாவாசை நாளில் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோர் ஆராதித்து அவர்களை வணங்கினால் வாழ்வில் உங்களுக்கு துன்பங்கள் இன்றி வாழலாம். இன்னைக்கு நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்களுடைய தாகத்தை தீருங்க.
இவ்வாறு செய்தால் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம முன்னோர்கள் காகத்தின் வடிவில் வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். அதனால் இன்னைக்கு காகத்துக்கு மெயினாக உணவு வைக்க மறக்காதீங்க. எது செய்தாலும் காகத்துக்கு ஃபஸ்ட்டு உணவு வைத்திருங்க, அதுக்கப்புறம் எது வேணாலும் நீங்கள் பண்ணுங்க. ஸோ இன்றைக்கி இந்த மாதிரிலாம் ஆன்மீக ரீதியாக பண்ணிங்கன்னா நன்மைகள் பலதும் உங்களுக்கு நடைபெறும். ஸோ இதுதாங்க உங்களுக்கான ஆன்மீக ரீதியான பரிகாரம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து அவங்களும் பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.